Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், பவன் பவன் தான். எஸ், ஸ்டார்ட்ஸ் டுடே. இன்னைக்கு டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆகுது. எல்லாம் ஜாலி தான். First match Tamil Thalaivas versus Telugu Titans. Already நிறைய விஷயம் பேசிட்டோம். ஸ்டார்டிங் செவனும் போட்டாச்சு. நிறைய இன்டர்வியூஸ் எல்லாரும் யார் யார் என்ன கொடுத்தாங்க எல்லாமே சொல்லியிருக்கோம். பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். இப்போ பவனும் விஜய் மாலிக்கும் ஒரு இன்டர்வியூ கொடுத்தாங்க. நிறைய பேர் நேற்று நைட்டு சொல்லி தான் எனக்கே தெரியும். ஹிந்தியில் அவங்க கொடுத்த இன்டர்வியூ அப்படியே தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணுங்கன்னு தமிழில் உங்களுக்காக. ரைட், இதெல்லாம் ஒரு கண்டென்ட்ன்றாங்க. அப்படியே எங்கேருந்து கிளம்பி போய் பிக் பாஸ் யார் வர போகிறா அந்த லிஸ்டெல்லாம் பார்த்துட்ருங்க. யார் யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்க மட்டும் இது பார்க்கட்டும். அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ரைட், அண்ட் 99.9% இன்ட்ரெஸ்டோட தான் எல்லோரும் பார்க்குறீங்க. ஒன்று ரெண்டு பேர் தான் இது கூட ஒருத்தர் யாரோ தப்பாக கமெண்ட் போட்டாருன்னு ஒரு 10-15 ஃபேன்ஸ் நம்மளது அவர் போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிட்டாங்க. குட், thanks support பண்ணதுக்கு. ஸ்போர்ட்ஸ் டீச்சர்ஸ் டிசிப்ளின் எப்படி அவங்களாம் இந்த மாதிரி பேசுகிறாங்கன்னு தெரியல. வாடா போடான்னு ஒருத்தர் மெசேஜ் போட்டிருந்தான். வீட்லேயே அவங்க அப்பா அம்மாட்ட அப்படி தான் பேசுவாங்க இருக்கு. எனவே அது இருக்கட்டும், விஷயத்துக்கு போயிடலாம். ரைட், ஃபஸ்ட்டு இப்போ நான் வந்து விஜய் மாலிக்கை பற்றி கேட்ட கேள்விகள்லாம் சொல்லலை, ஒன்லி பவன் ஷெராவத்தை மட்டும் இப்போ சொல்கிறேன். விஜய் மாலிக் வேணால் கேளுங்க, அடுத்த வீடியோ நான் ரெடி பண்ணி போடுறேன். ஏன்னா இப்போ அடுத்தது இந்த வீடியோ வேறு வரும், நிதிஷ்குமாரோட இன்டர்வியூ. இதுவே லாங்காக போயிடுச்சு, அதனால் ஒன்லி பவனோட கேள்விகள் மட்டும்தான் அது. ரைட், பவனை கேட்டாங்க. அப்புறம் பவன், நீ ரொம்ப எக்ஸ்பென்சிவ் பிளேயர், பிகேஎல்ல ஃபஸ்ட் டைம் ஆனது தமிழ் தலைவாஸ்க்கு. பிகேஎல் 9ல இருந்து இன்ஜுரி ஆகிட்டேன், PKL 10 and 11 தெலுங்குக்கு போனேன், பிகேஎல் திருப்பி வந்துட்டேன், கம்ப்ளீட் ஜேர்னியாக இருக்காது ரவுண்டா அப்படின்னு கேட்டாங்க. அவர் சொன்னார், ஃபஸ்ட்டு கேள்வி வழக்கமாக ஹிந்தியில் சொல்லிடுறேன். जिस काम के लिए मुझे लिया था वो नहीं कर पाया मैं, 10 या 12 मिनट ही था मैट में, उसके बाद इंजूर हो गया, तो वो काम पूरा नहीं हुआ। तो तलावास ने वापस चांस दिया मेरे को और कोचेस ने भी चांस दिया, तो इस बार इस टाइम जो बिजनेस रह गया था वो पूरा करेंगे அப்படின்னார். அதாவது எஸ்பிகேஎல் 9ல் ஹை ப்ரைஸ் கொடுத்து என்னை எடுத்தாங்க. பட் எதுக்காக என்னை எடுத்தாங்களோ என்னால் ஃபுல்ஃபில் பண்ண முடியல. என்ன இன்ஜுரி ஆகிட்டா 10-12 நிமிஷம் தான் விளையாண்டேன். இப்போ திரும்பியும் எனக்கு சான்ஸ் கொடுத்துருக்காங்க தமிழ் தலைவாஸ் மேனேஜ்மெண்ட்டும் அண்ட் ஃப்ரான்ச்சைசி அண்ட் கோச்சும். ஸோ அந்த வேலை என்ன மிஸ் ஆச்சோ அதை நான் கம்ப்ளீட் பண்ணுவேன். அந்த பிஸ்னஸ்னே சொல்கிறாரு, அது ஜோ பிஸ்னஸ் ரேகியா, அதான் கப்பு ஜெயிக்கிறத. I will try my best, ஓ பூரா கர்னேக்கு கோஷிஷ் கருங்கானா I will try to fulfil this அப்படின்னாங்க. அப்புறம் கேட்டாங்க, ஆப்ஷனுக்கு அப்புறம் ஃபேன்ஸ்லாம் ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டாங்க. Pawan high flyer and raid machine, Arjun Deshwal ஒன்னாவா சாத்மே திக்கேங்க, நம்ம ஒன்றா பார்க்கலாமே உங்களை மேட்டில், ரெண்டு சூப்பர் ஸ்டார் ஒரே டீமில் இருக்கீங்களே, இது எந்த அளவுக்கு உங்களோட பாண்டிங் செட் ஆச்சு, அண்ட் இந்த சீசன் தலைவாஸோட சீசன், தலைவாஸ் கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்க சொல்லிடலாமா, ஏன்னா உங்கள் டீம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, இதுக்கு முன்னாடி நீங்கள் ஜெயிச்சதும் இல்லைன்னு. அதுக்கு அவர் பதில் சொன்னார் பவன் அழகா, இப்போ ஃபஸ்ட்டு டே என்னால் சொல்ல முடியாது நாங்கள் தான் கப்பு ஜெயிப்போன்னு, அண்ட் அது பிக் ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கும். அஃப்கோர்ஸ் ட்ரை பண்ணுவோம், நல்லா விளையாடுவோம். ஃபர்ஸ்ட் டே நாங்கள் தான் ட்ராஃபி ஜெயிப்போம்னு சொல்கிறதுக்கு கோய் ஷூரிட்டி இல்லை, இதில் யாரும் சொல்ல முடியாது கரெக்டாலாம். ஸ்குவாட் இருக்குது, வெரி குட் ஸ்குவாடு, டிஃபென்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. அண்ட் கம்மிங் டு அர்ஜுன் தேஷ்வால் இருக்காரு, மொயின் ஷஃபாகி இருக்காரு, நரேந்தர் இருக்காரு. நானும் அர்ஜுனும் இந்தியாவுக்காகவே நிறைய மேட்சஸ் விளையாடி இருக்கோம். சில லோக்கல் டோர்னமெண்ட் கூட ஒன்றா விளையாடி இருக்கோம். எங்களுக்கு ஒன்று இது ஃபர்ஸ்ட் டைம் இல்லை ஒன்றா விளையாடுறது. அஃப்கோர்ஸ் பிக், இதுக்கு முன்னாடியே நான் பெரிய பெரிய ரைடர் கூடலாம் விளையாடி இருக்கேனே, அப்போ அந்த கேள்வியெல்லாம் வரலன்னு. உதாரணம் இதே விஜய் மாலிக் கூட தான் இவரும் பெரிய ரைடர், போன சீசன் இவர் கூட விளையாண்டேன், ரோஹித் அக்கி கூட விளையாடி இருக்கேன், காசிங் கூட விளையாடி இருக்கேன், அப்போ பரத் கூட விளையாடி இருக்கேன். அவங்களும் பெரிய பெரிய ரைடர் தான்.
ஸோ ரெண்டு பெரிய பெரிய ரைடர் விளையாடுறது எனக்கு புதுசு இல்லை, ஏற்கனவே பண்ணியிருக்கேன். அண்ட் இந்த மாதிரி டீமுக்குள்ள விளையாடும் போது ரெண்டு பெரிய ரைடர் இருக்கும்போது எங்ககிட்ட ரெண்டு பெரிய ரைடர் இருக்கோம் நாங்கள், ப்ளஸ் நரேந்திரா இருக்கார், மோயின் இருக்கார், எல்லாமே ஹோல் யூனிட்டும் ரொம்ப நல்லா இருக்குது. பாண்டிங்கும் வெரி குட் பாண்டிங் எங்களுக்கு இருக்குது. அண்ட் எனக்கு சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி யாரை எப்போ அனுப்பணும் நல்லா தெரியும். அர்ஜுன் எந்த சுச்சுவேஷனில் போகணும், நரேந்திர கண்டோலா எந்த சுச்சுவேஷனில் போகணும்னு. அண்ட் என் கூட நரேந்திரே நேஷ்னல்ஸ் என் கூட விளையாடிருக்காரு. ஸோ நரேந்திரோட ஸ்கில்லு மூவ்மெண்ட்டும் எனக்கு தெரியும். சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி அனுப்போம், will try and win the trophy அப்படின்னாரு. ரைட், அது மாதிரி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ண thanks சொல்கிறோம், அது ரொம்ப முக்கியம். இல்லைன்னா இவ்வளோ வீடியோ போட முடியாது. எஸ் முருகன்ற ஒரு 40 ருபீஸும் தெல்லைநாதன் ஒரு 40 ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ண thank you so much Murugan and Thillainathan. Friends, fans, viewers, subscribers, நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ண நினச்சிங்கன்னா லைக் டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் தேங்க்னு ஒரு பட்டன், ஒரு அமுக்கு 40 ருபீஸ் தான் மினிமம். கம்பல்சரியில் ரிக்வஸ்ட் தான். சேனல் வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோ உங்கள் பேரை சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலர் thanks போடுவாங்க. ஏன்னா ஒவ்வொரு தமிழ் தலைவாஸ் மேட்சுக்கும் 5 5 வீடியோ வரும் கண்டிப்பாக. ஒரு 5000 பேர் பார்த்தா $1 85 ரூபா வச்சு நடத்துறது கஷ்டம், புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அகைன் ரிப்பீட்டிங், கம்பல்சரியில் ரிக்வஸ்ட். சரி, விஷயத்துக்கு போயிடுவோம். அப்புறம் கேட்டாங்க, நீ அர்ஜுன், சஞ்சீவ் பலியான், நீங்கள் 3 பேருமே கப்பு ஜெயிச்சவங்க, உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ட்ரையோ, அதை பற்றி என்ன சொன்னால் சொல்கிறீங்க? நான் ஆமாம், நாங்கள் 3 பேருமே ஜெயிச்சிருக்கோம் டோர்னமெண்ட்டு. பட் ட்ரையோ திகிடி அப்படின்னா ட்ரையோ, அது திகிடினால சொல்ல முடியாது. யுனைட்டி தான் ரொம்ப முக்கியம் டீமில். அதே மாதிரி நான் பெங்களூர் புல்ஸுக்கு PKL 6 ஜெயிக்கும் போது யுனைட்டடாக தான் எல்லாருமே சேர்ந்து அதை ஜெயித்தோம். அண்ட் கோச் சாப் வந்து பார்ட்னராக இருக்கும்போது அவரும் கப்பு ஜெயிச்சார். ஜெய்ப்பூர் பிங்க் பதில் சுனில் இருந்தார், கப்பு ஜெயிச்சார். ஸோ it's not about ஒரு பர்சனோ 2 பர்சனோ 3 பர்சனோ, டோட்டல் யுனைட்டடாக விளையாடினா தான் ஜெயிக்க முடியும். கோச்சுக்கு ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது இந்த விஷயத்தில். அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கூட பிளேயரோட கோஆர்டினேஷனும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது நாங்கள் கொடுப்போம் கண்டிப்பாக, கோஆர்டினேஷன் வெரி இம்பார்ட்டன்ட்னாரு. அப்போ தான் you can go ஃபார்வர்டுன்னு சொன்னார். அப்புறம் விஜய் மாலிக் பேசினதுக்கப்புறம் கேட்டாங்க பவன் என்ன பார்த்து, பவன் விஜய் மாலிக் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்காரு, அதை பற்றி எதாவது சொல்கிறீங்களா? இந்த ஃபேஸ் ஆஃப் உங்கள் 2 பேரும் நீங்கள் விளையாடுற பற்றி ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக தெரிகிறாரு அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. பவனுக்கு ஹியூமர், செம்ம சென்ஸ் ஆஃப் ஹியூமர். அவர் பேசும்போது இந்த ஏ கான்ஃபிடென்ஸ் பிச்லே சால் பி தா அப்படின்னாரு. போன சீசன் இதே கான்ஃபிடென்ட்டாக தான் அவர் இருந்தார், என்னாச்சுன்னு உங்களுக்கு தெரியும். எனிவே ஜோக்ஸ் அப்பார்ட், நான் நிறைய விளையாடிருக்கோம் நாங்கள் 2 பேரும் ஒன்றா. அண்ட் டைம் தான் சொல்லும் யாருக்கு எவ்வளோ கான்ஃபிடென்ஸ் இருக்குன்னு. அப்படி பெரிய பார் ஆம்னே சாம்னே வரேன்னா ஃபஸ்ட் டைம் நாங்கள் எதிர்க்கு எதிராக விளையாட போகிறோம். அண்ட் பார்ப்போம் எவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்கன்னு. தேக்கலைங்க, பார்த்துடலாம் மேட்டில் யார் எவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்கன்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னார். அப்புறம் கேட்டாங்க, தெலுங்கு டைட்டன்ஸுக்கு எதிராக நீங்கள் விளையாடும் போது நீங்கள் 2 சீசன் அவங்க கூட இருந்தீங்க, ஃபஸ்ட்டு மேட்ச் அவங்க கூட விளையாட போகிறீங்க, அது எவ்வளோ எமோஷனலாக இருக்குது உங்களுக்குன்னு கேட்டாங்க. சொன்னார், எஸ், நானும் விஜயும் நல்ல காம்பினேஷனோட 2 சீசனாக விளாண்டோம். கோச் சாப் கூட கூட நான் விளையாடிருக்கேன். அண்ட் என்னை பொறுத்தவரை வெதர் தெலுங்கு டைட்டன்ஸோ இல்லை 10 அவர் டீமோ, அதாவது தெலுங்கு டைட்டன்ஸோ இல்லை 10-11 டீமோ எக்ஸ்ட்ரா இருந்தாலும் எல்லாருமே எனக்கு ஈக்குவல் தான். எங்கே விளையாண்டாலும் அதே ப்ரிப்பரேஷன் தான் நான் பண்ணுவேன். It is not Telugu டைட்டன்ஸுக்கு ஸ்பெஷலாக நான் ஒன்றும் ப்ரிப்பேர் பண்ணல. அதே சமயத்தில் first match is very important, first impression is the last impression சொன்னார் அவர். எங்களோட 45 நாள் கேம்ப் ப்ரிப்பரேஷன் அண்ட் We will try hard, நல்லா ட்ரை பண்ணி will play well, trophy ஜெயிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு தான் சொன்னார். அப்புறம் கேட்டாங்க, தமிழ் தலைவாஸோட ஃபிலாசபி தான் என்ன இந்த சீசன் கேட்டாங்க. அவங்க சொன்னார், மென்டல் ஸ்ட்ரென்த் தான், mental strength is very good, சைக்காலஜிக்கலும் very important. And சுச்சுவேஷனை பார்த்து எந்த சுச்சுவேஷனில் அர்ஜுன் நல்லா விளையாடுவார், எந்த சுச்சுவேஷன் நரேந்தர் நல்லா பண்ணுவார்ன்றதெல்லாம் மென்டல் ஸ்ட்ரென்த்தை பொறுத்தது. Mental strength is very very important. 12 டீமும் பிளானோட தான் வருவாங்க ட்ராஃபி ஜெயிக்க. நாங்கள் விதி விலக்கில் நானும் அதே பிளானோட தான் வந்திருக்கோம் நாங்களும் அப்படின்னாரு. அப்புறம் கேட்டாங்க, தெலுங்கு டைட்டன்ஸோட ப்ரிப்பரேஷனை பற்றி என்ன நினைக்கிறேன் நீ என்ன பவனை கேட்டாங்க. சொன்னார், மெஹனத்து கியா ஹோகா, அதாவது ஹார்ட் ஒர்க்கிங் கண்டிப்பாக அவங்க போட்டிருப்பாங்க. லாஸ்ட் சீசன் நான் பார்த்துருக்கேன் எந்த அளவுக்கு அவங்க ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னு. பட் ஸ்டாட்ஸ் உண்மை தான் பேச போதும். என்ன சொல்கிறாங்கன்னா, 9 வாட்டி தமிழ் தலைவாஸ் ஜெயிச்சிருக்கு, 6 வாட்டி தான் தெலுங்கு டைட்டன் ஜெயிச்சிருக்கு. ஹெட் டு ஹெட்டு சொல்கிறேன். 16 மேட்ச் விளையாண்டாங்க, அதில் 1 டை ஆடிச்சு, 9 தமிழ் தலைவாஸ், 6 தெலுங்கு டைட்டன். அதை சொல்கிறாரு, ஸ்டாட்ஸு உண்மை தான் சொல்லும், பார்க்கலாம் அதை மேட்டில் அப்படின்னாரு. அண்ட் அப்புறம் கேட்டாங்க, Telugu Titans Vizag home match உங்களுக்கு ஃபேன் சப்போர்ட் எல்லாம் அவங்களுக்கு தான் இருக்கும். அண்ட் அதை பற்றி நீ என்ன நினைக்கிறேன் நாங்கள் சொன்னார், Telugu Titans very good team, Vijay Malik very intelligent raider வேறு. அண்ட் அதுவும் இல்லாமல் விஜய் மாலிக் கூட பரத் கூட இருக்காரு, சுபம் ஷெண்டே இருக்காரு, plus very experience coach Vijay எத்தோ gold, எப்போதும் அதே தான் சொல்லுவார், Vijay is gold. And very interesting மேட்சாக இருக்கும். விஜயோட மூவ்மெண்ட் ஒன்று ஒன்று எனக்கு தெரியும், எந்த சுச்சுவேஷனில் எப்படி பண்ணுவார்னு, அதுக்கு தகுந்த மாதிரி நானும் ப்ரிப்பேர் பண்ணி வந்திருக்கேன் அப்படின்னாரு. அப்புறம் சொன்னாங்க, உங்கள் ரெண்டு பேருக்குமே ஒருத்தர் ஒருத்தர் ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ் தெரியும், ப்ளஸ் எல்லா டீமோட ஸ்ட்ரென்த் வீக்னஸும் தெரியும், அதுக்காக ஏதாவது ஸ்ட்ராட்டஜி இருக்கா, அது எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அவங்கள பற்றின வீக்னஸ் நிறைய டீமில் விளையாண்டதுனாலன்னு கேட்டாங்க. சொன்னார், நான் நிறைய மேட்சஸ் நான் வந்து தேவாங் கூட விளையாடிருக்கேன்னு இருக்காரு. லோக்கல் மேட்ச் விளையாடிப்பார் பேருக்கு, தேவாங்க், ஜெய்தீப், விஜய் இவங்க கூடலாம் நிறைய மேட்சஸ் விளையாடிருக்கேன் லோக்கலில். நான் எனக்கு வெரி குட் ஐடியா இருக்குது யார் யார் எப்படி எப்படி விளையாடுவாங்கன்னு. விஜய் மாலிக் போனஸ் எடுக்கிறதுல சாம்பியன் வேணும், अलग अलग तरीके से लेता है, நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்பில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் அவர் போனஸ் எடுப்பார். அஸ்லமும் விஜய் வெரி குட் இதில் போனஸ் எடுக்கிறதுல. அண்ட் பரத் ஆங்கிள் ஹோல்டு ரொம்ப நல்லா பண்ணுவார், அவர் வேறு இருக்கார் அவங்க டீமில். அண்ட் நாங்கள் ரொம்ப நல்லா விளையாண்டா தான் அந்த மேட்ச் ஜெயிக்க முடியும். ஃபேன்ஸுக்கு என்ன மேட்சஸ் சொல்ல போகிறீங்கன்னாங்க. விஜய் மலிக் கேட்டாங்க, நீ என்ன மேட்சஸ் சொல்கிறேன்னு சொன்னார். எங்கள் ரெண்டு டீமுமே வெரி குட் டீம், ஜபர்தஸ்த் மேட்ச் ஹோகா और மேட்ச் தேக்னா புள்ளியகா அப்படின்னாரு. அவரும் தமாஷா தான் பேசுகிறாரு. அவர் என்ன சொன்னார்னா, மேட்ச் ரெண்டு டீமும் நல்ல டீமு, மேட்ச் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், மறந்துடாதீங்க மேட்ச் பார்க்க அப்படின்னாரு. பவன் ஷெராவத் என்ன சொன்னார் பார்ப்போம். அவர் சொன்னார், நான் உள்ளே என்ட்ரு ஆகும்போதே கிரவுண்டை தாண்டி தான் வந்தேன், இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது, லுக்ஸ் பியூட்டிஃபுல், அதே மாதிரி இந்த மேட்சும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும், அக்ரெசிவாக இருக்கும் கண்டிப்பாக மேட்ச். தமிழ் தலைவாஸ் ஃபேன்ஸை பார்த்து சொன்னார், சப்போர்ட்டர்ஸ் என்னோட ஃபேன் ஆகட்டும், கபடி ஃபேன் ஆகட்டும், தமிழ் தலைவாஸ் ஃபேன் ஆகட்டும், சப்போர்ட் பண்ணுங்கள், மேட்ச் ரொம்ப டஃப்பாகவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், சப்போர்ட்டர்ஸ்னு தமிழ் தலைவாஸ் ஃபேன்ஸை பார்த்து சொன்னார். வழக்கம் போல் ரெண்டு பேரும் ஸ்டேஜில் நிற்க வச்சு ஒரு டைலாக் சொல்ல சொல்லுவாங்க, சொன்னாங்க, சொல்ல வச்சாங்க அவங்க, குஸ்கே மாறுங்க அப்படின்னு. ஆமாம், உள்ளே பூந்து அடிப்போம்னு அர்த்தம் அதுக்கு. ரைட், அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். அடுத்தது வந்து நிதிஷ்குமார் ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு, அது என்ன சொல்கிறாருன்னு கொண்டு வரேன். எங்களுக்கு தேவையான உங்கள் ஆதரவு தான். அப்புறம் பார்த்தா நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.